வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கிராமங்கள் வெளியே பயணம் செய்யும் போது பனங்கிழங்கை பார்க்காம நம்மளால் போக முடியாது. குறிப்பாக பனங்கிழங்கு ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள், ஒரு கிழங்கு வகை அப்படின்றதால அந்த சீசன்லேயே நம்ம அளவுக்கு அதிகமாக அதை சாப்பிடாம அளவோடு சாப்பிட்டு நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெறலாம். பனங்காயை மண்ணில் புதைச்சி அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கிடுவாங்க. அந்த மாதிரி பிடுங்கப்படக்கூடிய பனை மரத்தினுடைய வேர்களை தான் நம்ம பனங்கிழங்காக சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்குகள் வெறும் சுவையை மட்டுமே தருவது கிடையாது, எண்ணற்ற மருத்துவ நன்மைகளுமே நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன, அந்த மருத்துவ நன்மைகளுக்கு காரணமான ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பனங்கிழங்கு உணவு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்வதால் செரிமானம் எப்போதுமே நமக்கு சீராக இருக்கும். அதோடு உணவினுடைய ஊட்டச்சத்து உறிஞ்சுதலுமே நமக்கு வேகமாக நடக்கும். ஸோ இப்போ நமக்கு செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளே ஏற்படாது. ஏன்னா செரிமானம் நன்றாக இருக்கிறதுக்கு ஃபைபர் இம்பார்ட்டன்ட். இப்போ பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய வளமான நார் சத்துக்கள் இருக்கிறதால நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பனங்கிழங்கு எடுத்துக்கொண்டாலோ அல்லது பனங்கிழங்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உணவுகளை எடுத்துக்கொண்டாலோ அதில் இருக்கக்கூடிய நார் சத்து நம்மளுடைய உணவுகளை செரிமானம் செய்ய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் தேங்கி நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் அந்த கழிவுகளை வந்து நமக்கு வெளியேற்றக்கூடிய வேலையை பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார்சத்து வந்து செய்யும். இதனால் அந்த கழிவுகள் வெளியேற்றப்பட போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. சுருக்கமாக சொல்ல முடியும்னா செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு பக்கபலமாக பனங்கிழங்குல இருக்கக்கூடிய வளமான அளவுள்ள நார் சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சது போன கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் ஹெல்ப் பண்ணும். வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. அதனால் நம்மளுடைய மெட்டபாலிசத்தை வந்து பனங்கிழங்கு இன்க்ரீஸ் பண்ணும். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய புரதச்சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்கும் அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அதாவது உடலினுடைய செல்களை பராமரிக்கிறது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்வது, சருமத்தை புத்துணர்ச்சியாக்குவது, எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துவது என அனைத்தையுமே செய்வதற்கு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து முக்கிய பங்காற்றுது. அந்த புரதச்சத்து பனங்கிழங்குல நிறைவாக இருக்கிறதால வளர்ச்சிதை மாற்றத்தில் நமக்கு எந்த இடையூறுமே இருக்காது. நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக செயல்பட ஆரம்பிக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கு, அந்த மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லாமே இயற்கையாகவே பனங்கிழங்கு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. உங்களுக்கு அனீமியா எனப்படக்கூடிய இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா பனங்கிழங்கு உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும் அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு.
இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, கவனமின்மை, குமட்டல், தலைவலி மற்றும் வயிறு தொந்தரவுகள்லாம் இருக்குது அப்படின்னா இது அத்தனைக்குமே பனங்கிழங்குலேருந்து உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பனங்கிழங்கு ரத்த சிகப்பு அணுக்கள் இருக்குங்க இல்லையா, அதை வந்து முறையான அளவில் நம்மளுடைய உடலில் பராமரித்து அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் கரெக்டான அளவில் வைக்கிறதுக்கு வேண்டிய இரும்பு சத்தை பனங்கிழங்கு கொடுக்கும். இதனால் உடலினுடைய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதனால் உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளைவும் நடக்கும். உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின். ஸோ அதோடைய கவுண்ட் வந்து குறையாமல் பாதுகாத்துக்கிட்டால் தான் ரத்த சோகை அப்படின்ற அந்த அனீமியா பிரச்சனை நம்ம விடுபடலாம். அதுக்கு வேண்டிய இரும்பு சத்து வளமான அளவில் பனங்கிழங்குலேருந்து கிடைக்குது. ஸோ ரத்தம் தொடர்பான இந்த அனீமியா பிரச்சனை நீங்கள் விடுபட்டுட்டு உங்களுக்கு அந்த கவனமின்மை, குமட்டல், தலைவலி, சோர்வு, உடல் வலி இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் எதுவுமே இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் விடுபடுவதற்கு பனங்கிழங்கு உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு சில உணவுகள் மட்டுமே அதிக ஊட்டச்சத்தும் குறைவான கலோரிகளும் கொண்டிருக்கக்கூடிய உணவுகள். அந்த வகையில் பனங்கிழங்கு மிகச்சிறந்த உணவு. எனவே நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா பனங்கிழங்கு நல்ல ஒரு டயட் ஃபுட்டாக உங்களுக்கு இருக்கும். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு பனங்கிழங்கு அப்படின்றதால நீண்ட நேரம் பசி இல்லாமல் வயிற்றை வந்து இது உங்களுக்கு நிறைவாக வைத்திருக்கும். இதனால் தேவையற்ற பல உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறதை நீங்கள் முதல்ல கண்ட்ரோல் பண்ணுவீங்க. பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை பனங்கிழங்கு குறைக்கும். அதுக்கு காரணம் பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார்சத்து தான். இதுதான் பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய வெயிட்டை லாஸ் பண்ணுது. ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம எப்போதுமே குறைக்கணும் அப்படின்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் உடல் எடை குறைப்பில் வந்து அதிக கவனம் செலுத்தி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவில் பக்க விளைவுகளே இல்லாமல் உடல் எடையை குறைக்க முடியும். ஸோ அப்படி ஒரு நல்ல டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பனங்கிழங்கு வந்து உதவிகரமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். பனங்கிழங்கு ஒமேகா 3 கொழுப்பமிலத்திற்கு சிறந்த மூலமாக இருக்கிறதால நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டுமே நமக்கு இதயத்தில் அதிகரிக்கக்கூடிய உணவாக பனங்கிழங்கு இருக்குது. இதனால் கெட்ட கொலஸ்ட்ரால்களினுடைய அளவையும் நமக்கு வந்து குறைச்சிரும். கெட்ட கொலஸ்ட்ரால்களே நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிஞ்சிருக்காது. ஒமேகா 3 நமக்கு இருந்தாலே நோய் அலர்ஜி பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். அதாவது அந்த ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு க்யூர் ஆகிடும். எனவே இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பனங்கிழங்கு உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். பொட்டாசியம் தேவையுமே பனங்கிழங்கு வந்து பூர்த்தி செய்வதால் ரத்த குழாய்களில் அடைப்பும் ஏற்படாது. அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த நரம்புகளில் நமக்கு வந்து இறுக்கங்கள் ஏற்படுவது, ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. இதனால் நமக்கு ரத்த நாளங்கள்லையுமே கொழுப்புகள் படிவு இருக்காது. இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். அதே போல் நரம்புகள்லையும் நமக்கு வந்து ரத்த குழாய்களையும் அடைப்பு இல்லாததால் ரத்த ஓட்டம் சீரான அளவு இதயத்துக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
சீரான அளவு ரத்த ஓட்டம் இதயத்திற்கு கிடைக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு, இதய துடிப்புமே வந்து சீராக நமக்கு இருக்கிறதுக்கெல்லாம் பனங்கிழங்கு ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான நோய்களும் நமக்கு அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கணும்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல பனங்கிழங்கு வந்து நல்ல பலனளிக்கும். அதுக்கான காரணம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நமக்கு பனங்கிழங்கு நிறைஞ்சிருக்கிறதால இது நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவக்கூடிய ரத்த வெள்ளையணுக்களை நமக்கு வந்து கரெக்டான லெவலில் ஃபார்ம் பண்ணும், கரெக்டான லெவல் பராமரிக்கும். ஸோ இதனால் விட்டமின் ஏ சத்தும் நமக்கு வந்து பனங்கிழங்குல வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டாக நமக்கு வந்து செயல்பட்டு எந்த நோயுமே நமக்கு வந்து அட்டாக் பண்ண விடாது. நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான சளி, காய்ச்சல், தலைவலி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே பனங்கிழங்கு நமக்கு வராமல் தடுக்கும். புற்றுநோயை தடுக்கக்கூடியது பனங்கிழங்கு. இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அள்ளித்தரக்கூடிய பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராகவும் போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். Vitamin C, vitamin A, amino அமிலங்கள், புரோட்டீன் என அனைத்துமே ஒன்று சேர கிடைக்கிறது. புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக காரணமாக இருக்கும். இதனால் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய் செல்களிடமிருந்து விலக்கு பெறுவதற்கு நம்ம பனங்கிழங்கு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா கால்சியம் சத்து பனங்கிழங்குகள் நிறைந்திருக்கிறதால இது தசைகளை வந்து ஆரோக்கியமான முறையில் வளர வைக்கிறதுக்கும், தசைகளுக்கு வந்து வலு கொடுக்கறதுக்கும், இன்னும் குறிப்பாக தசை வளர்ச்சி இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே போல் எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கும் பற்களினுடைய உறுதித்தன்மைக்குமே பனங்கிழங்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கால்சியம் சத்து அதில் இருக்குது. ஸோ இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான கால்சியம் குறைபாடு பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. பற்களும் நமக்கு உறுதி பெறும். ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாய் ஆரோக்கியமுமே வந்து சுகாதாரமாக நமக்கு இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த கால்சியம் சத்து பெறுவதற்கு அதுக்காக தான் நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது போல் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு பனங்கிழங்குகள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.